ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்குங்க. நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய படம் மாயபிம்பம். படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆயிடுச்சு. மேபி நிறைய விமர்சனங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். நான் இன்றைக்கி தான் இந்த படத்தை பார்த்துருக்கேன். கொஞ்சம் அழுத்தமான அழகான படம். ஸோ என்னுடைய பார்வையை பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறது தான். போன வருஷத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் லாஸ்ட்டில் வந்த படம் சிறை ரொம்ப அழகாக இருந்துச்சு. புதுமுகங்கள் மட்டுமே நடிச்சிருந்தாங்க. அழுத்தமான கிளைமாக்ஸ், படத்தை கொண்டாடி தீர்த்தாங்க மக்கள். தேட்டராக இருக்கட்டும், இப்போ ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நிறைய பதிவுகளை அந்த படம் குறித்து பார்க்குறோம். பட் இந்த படத்துக்கு அந்தளவுக்கு போதுமான தேட்டர்கள் எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சின்ன பட்ஜெட் படங்களை தவிர்க்கிறாங்க. பார்க்கிங்லேருந்து கேண்டீன் வியாபாரம் வரைக்கும் எல்லாத்தையுமே அவங்களும் கவனிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது முக்கியம்தான். அதை தாண்டி இந்த படங்களுக்கு எந்த விதமான விமோச்சனம் கிடைக்க போகுதுங்கிறது தெரியல. சரி விடுங்க, அது சினிமா, அது வியாபாரம், அதை பற்றி பேசுறது. மாயபிம்பம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாலு ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே அதில் ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்களை பற்றி மட்டுமே பேசுகிறான், பொண்ணுங்களை தப்பாக மட்டுமே பேசுகிறான், எல்லாருமே தவறானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான கண்ணோட்டத்திலே பேசுகிறான். அவன் பெரிய கெட்டவன்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அவனுடைய பேச்சு வழக்குகள் எல்லாமே, அவன் சந்தித்த பெண்கள் எல்லாமே அப்படி இருந்தனால அவனுடைய பழக்கம் அப்படியே தான் இருக்குது. அவங்க கூட நண்பனாக இருக்கக்கூடியவன் தான் படத்தோட ஹீரோ. ஒருத்தன் தப்பாகவே பேசிகிட்டு இருக்கும்போது இவனுக்குள்ளேயும் அது புத்திக்குள்ளே ஏறுது, அது விஷமாக மாறுது. தன்னை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு பொண்ணையும் அவன் தப்பாக பார்க்குறான். அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த மாயபிம்பம் சொல்லுது. அழகான கதை, நல்ல காட்சிகள், அதை திரைக்கதை அமைச்சிருக்க விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நமக்கு போர் அடிக்குது அப்படின்னு நம்ம நினச்ச எல்லா விஷயங்களுமே செகண்ட் ஹாஃபில் நம்ம நிமிர்ந்து உட்கார வைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடக்கிற மாதிரியான ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா செல்ஃபோன் இருக்கக்கூடாது, பரவலான செல்ஃபோன் இருக்கக்கூடாது, டச் மொபைல் மட்டும் இருந்தால் போதுமானது அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவையாக இருந்துச்சு. ஸோ டச் மொபைல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சிறுநகரத்தில் சீர்காழி, சிதம்பரம், தஞ்சாவூர் இந்த சுற்றியே படத்தை எடுத்திருக்கனால, கடலூர் டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரி பக்கத்துலேயே எடுத்திருக்கனால, சிறுநகரங்களை எடுத்திருக்கனால அவங்களுக்கு பீரியட் ஃபிலிம் காட்டுறதுக்கும் நிறைய வசதிகள் இருந்துச்சு அப்படிங்கிறதும் நிஜம். பட் ஒளிப்பதிவாக பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்குது அப்படிங்கிறத தாண்டி வைக்கக்கூடிய ஃப்ரேம்கள் கொஞ்சம் போர் அடிக்குது, அது கதையை லேக் ஆக்குது அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் அனுபவம் இல்லாத நடிகர்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க உழைப்பை கொட்டியிருக்காங்க. இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு நாடகத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதும் நிஜம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அந்த ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், கிளைமாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அற்புதமாக இருக்குது. கிளைமாக்ஸ் மேக்கப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம். சேதுவையும் ஃப்ரெண்ட்ஸ் விஜயையும் ஞாபகப்படுத்துறது நிஜம்தான். பட் அதை தாண்டி படம் நம்மளை கலங்கடிக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கலங்கடிக்குது அப்படிங்கிறதான். அவசியமாக இது பெண்களை பற்றிய படம், அவசியமாக ஆண்கள் பார்க்க வேண்டிய படம். இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.